Chennai Thambaram அருகே 9 பெண்களை ஏமாற்றி சட்டக்கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்தனர். செம்பாக்கத்தைச் சேர்ந்த லூயிஸ் தமிழ்செல்வன் தனியார் சட்டக்கல்லூரியில் பயின்று வந்துள்ளார். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரும் காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் லூயிஸ் தமிழ்செல்வனுக்கு வேறு பெண்களுடன் தொடர்பு இருப்பதை அறிந்த காதலி அவருடன் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். காதலித்த போது பெண்ணிடம் நகை மற்றும் சுமார் 20 லட்சம் பணத்தை பெற்று தமிழ்செல்வன் ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. மேலும் தனிமையில் இருக்கும் புகைப்படங்களில் வெளியிட்டு விடுவேன் என கூறி மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்போது லூயிஸ் தமிழ்செல்வனால் ஏமாற்றப்பட்ட மற்றொரு பெண்ணும் புகார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ்செல்வனின் செல்போனில் மேலும் 9 பெண்களின் ஆபாச வீடியோக்கள் இருந்ததாகவும் அதனை போலீசார் கைப்பற்றியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் தமிழ்செல்வனுக்கு மற்றொரு பெண்ணோடு திருமணம் நடந்ததாக கூறப்படும் நிலையில் அவரின் லேப்டாப் மற்றும் செல்போனை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் வந்து புகார் அளிக்குமாறும் காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாயை தமிழ்செல்வன் செல்போனில் தொடர்பு கொண்டு மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது.
ஒரு ஒரு பொண்ணுங்களை ஏமாத்தி எவ்வளவு பணம் எவ்வளவு நகை வாங்கப்பட்டிருக்க கணக்கு காட்டா? ஆமா, நாங்க வந்து அனுப்பும்பா, நீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க. சொல்லு, நீ சொல்லு, நீ எவ்வளவு நாள் சொல்லு.